வந்து ஒரு முதன்மையாகும் அதிக அப்படி தலைவர் வரல சூழ்நிலை கல்லா வரல எல்லாரும் அந்த ஒரு வரையிலாம் அப்படி இல்லாத சொல்ல வேண்டியது எங்களுடைய பகுதிக்கு பொறுப்பாளர் வழக்கறிஞர் ரொம்ப முக்கியமான வட்டாங்க மாநில செயலாளர்களுக்காக காமல் தலைவர் இருந்தாலும் கூட அங்கிருந்து வழக்கறிஞர்

பெரிய ஒரு வலுவான விஷயம் இருக்கு அதான் எழுத பார்க்க வச்சு யாரால முடியும் ஒரு காவல்துறையில சாதாரண பணியில் போகறது போகும்போது அங்கே ஒரு மலையாளம் அங்கே போகிறோம் அப்படின்னா நாங்கள் எந்தோம் சிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஆர்பரேஷன் கமிஷனரில் இருந்து எல்லோருமே போவோம் அங்கே எப்படி போகிறோம் வழக்கறிஞர்கள் இதே எப்படி